வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டை பற்றி ரொம்ப பெருமையாக ஒருவர், அதாவது ஒரு நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை மிக மிக உன்னிப்பாக கவனிக்கும் கிறிஸ்டோஃபி ஜெஃப்லா ஜெஃப்ரிலாட் அப்படிங்கிறவர் தான். அந்த புக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது. அந்த புக்கை படிக்காட்டா கூட அவர் கொடுத்த இன்டர்வியூஸ் ரெண்டு மூணு யூடியூப்லேயே வந்திருக்கு. த ஒயர் அப்படிங்கிற இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, Tamil Nadu is the best model in India அப்படின்னு. அதுக்கு என்ன காரணங்கிறத அவர் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதில் மூணு ஸ்டேட்டை அவர் கன்சிடர் பண்ணியிருக்கார். ஒன்று வந்து பீகார், இன்னொன்று வந்து குஜராத், இன்னொன்று வந்து தமிழ்நாடு. இந்த மூணு ஸ்டேட்லேயும் அவர் பெஸ்ட்டு ஸ்டேட் இன் இந்தியா அப்படின்னு சொல்கிறது தமிழ்நாடு. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அவர் என்ன சொல்கிறார், இண்டஸ்ட்ரியும் வேணும், சர்வீஸ் செக்டரும் வேணும். ஆனால் குஜராத்தில் ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ரிஃபைனரிஸ், ஏர்போர்ட்ஸு, ரோட்ஸ் எல்லாம் இருக்குது. ரோடு வந்து இதை விட தமிழ்நாடு விட குஜராத் தான் பெட்டர் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது ரெண்டு ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது பீகாரில் ரோடு இல்லை, எஜுகேஷன் இல்லை, இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் எஜுகேஷன் மாஸ் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அங்கே பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதனால் க்ரோத் இருக்குது, அதாவது புதுசாக ரோடு வருது, புதுசாக ட்ரெயின் வருது, ஆனால் ஜாப் மட்டும் இல்லை. அதே மாதிரி குஜராத்தில் ஹியூஜ் ரிஃபைனரிஸ்லாம் வருது, ஆனால் ஜாப் இல்லை. Where will the educated people go? ஏன்னா அவனுக்கு குஜராத்தி தான் தெரியும், அவனுக்கு ஹிந்தி தான் தெரியும், ஆனால் இங்கிலீஷ் இல்லை. ஸோ அவனுக்கு ஐடி செக்டரே டெவலப் ஆகலை, சர்வீஸ் செக்டரே டெவலப் ஆகலைன்னு சொல்கிறான் சொல்கிறாரு. இப்போ அதே தான் இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் IT sector ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம தான் இந்தியாவிலே நம்பர் த்ரீ, எக்கனாமியை பொறுத்த மட்டும் நம்பர் டூ. இதில் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்கிறது, எதனால நம்மளுடைய எக்கனாமி நம்பர் டூவாக இருக்குன்னு. இந்த மதுரையிலையோ இல்லாட்டா விருதுநகர்லேயோ இல்லாட்டா அந்த திருநெல்வேலியிலையோ இருக்கிறவங்களுக்கு சென்னையை ஜாஸ்தி அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, ஆர் இது புரியாது. இவ்வளோ தூரம் எக்கனாமி இம்ப்ரூவ் ஆனதுக்கு காரணமே சென்னை அண்ட் சென்னையை சுற்றி உள்ள இண்டஸ்ட்ரீஸ் தான். ஆனால் இதில் வந்து எந்த பார்ட்டி அதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஆனால் இருந்தாலும் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் தான் டாக்டர் கலைஞர் கருணாநிதி. அவர் என்ன பண்ணார், எல்லா விதமான இண்டஸ்ட்ரீஸையும் கொண்டு வரத்துக்கு சென்னையே திருப்பி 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 சென்னையை மட்டும் டெவலப் பண்ணால் போகாதுன்னு சொல்லிட்டு சென்னையை சுற்றி உள்ள ரெண்டு இடங்கள், ஒன்று வந்து ஒரகடம், இன்னொன்று வந்து ஸ்ரீபெரும்புத்தூர், இது ரெண்டையும் டெவலப் பண்ணிட்டோம்னா இதனால வர எம்ப்ளாய்மெண்ட்டை மற்ற ஏரியாலாம் டெவலப் ஆகும்னு நினச்சி பக்காவாக பிளான் பண்ணி நிறைய அசம்பிளி யூனிட்டை கொண்டு வந்தாங்க. அதாவது இதெல்லாம் ஹியூஜ் யூனிட்ஸு, நிறைய எக்கச்சக்கமான பெண்கள் அவங்க வேலை செய்கிறாங்க.
இப்போ என்னடான்னா largest number of people women employed in the country அப்படி இன் தி இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா இந்தியாவில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது தமிழ்நாடு. Forty percent employment of women. நூறு பேர் இருந்தாங்கன்னா நூறு பேரில் நாற்பது பேர் வேலை செய்கிறாங்க. இது வந்து ரொம்ப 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 ஹை. ஆனால் இது மட்டுமே காரணம் இல்லை. ஒரகடம் பயங்கரமாக டெவலப் ஆச்சு, ஸ்ரீபெரும்புதூர் எக்கச்சக்கமாக டெவலப் ஆச்சு. இப்போ இருக்கிற ஒரு புது சீஃப் மினிஸ்டர் அவரோட பையன்தான் அது. சூப்பராக பிளான் பண்ணி மூணு விதத்தில் அவர் பிளான் பண்ணுறார். ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னா ஐடி செக்டரை வந்து டைவர்சிஃபை பண்ணி சின்ன சின்ன ஊர்லேயும் டைவர்சிஃபிகேஷன் பண்ணி அங்கேயும் ஐடி செக்டரை கொண்டு வந்துட்டார். ஒன்று விழுப்புரம், இன்னும் ஒன்று கோயம்புத்தூர். இப்போது ஹோசூரில் வரப்போகிறது, திருப்பூரில் பெருசாக கட்டிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் நல்லா திறந்துடுவாங்க. சேலத்தில் வரப்போகிறது. இந்த பக்கம் போனால் திரு இது இந்த சைடு மதுரையில் ஆல்ரெடி இருக்குது, ஐடியை டெவலப் பண்ணிட்டாரு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்கார். அடுத்தது இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு போனால் எந்த சைடு தூத்துக்குடி சைடில் இல்லைன்னு சொன்னார், அது கம்ப்ளீட்டாக மாறி போய் இப்போ தூத்துக்குடி சைடுலேயும் எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரீஸ்க்கு இப்போ அக்ரிமெண்ட் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நாள் அதுவும் வந்துடும். ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. நம்ம தமிழ்நாடுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா மற்ற இது மாதிரி இந்த ஜாதி தான் வேலை செய்யணும், இந்த ஜாதி தான் படிக்கணும், அதெல்லாம் கிடையாது. இதே இது பீகார்லாம் இன்னும் கூட அந்த காஸ்ட் டிஃப்ரென்சஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. குஜராத்தில் யாருமே படிக்கிறது இல்லை, அதான் பிரச்சனையை அவர் கரெக்டாக சொல்கிறார். You don't give any importance to English education, whereas both education and health are very good in Tamil Nadu அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லப்போனால் நிறைய பேருக்கு இதெல்லாம் புரியவே மாட்டேங்கிறது. நம்ம ஊரில் இருக்கிற சர்வீஸ் செக்டரில் எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ். கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக குட்டி குட்டியாக கம்பெனிஸ் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கம்பெனிலையும் பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் வேலை செய்வாங்க. இப்போ என்னடானா அந்த கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைக்காம ஹிந்திக்காரனை கொண்டு வந்துட்டாங்க. இல்லை ஹிந்திக்காரனும் வரான், பீகார்லேருந்து, யூபிலேருந்து, ராஜஸ்தான்லேருந்தும் இந்த ஒரிசாலேருந்தும் வராங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி அவங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கிறது. சத்தீஸ்கருங்கிறது ஆக்சுவலாக ஒரு அதுவும் ஒரு ஹிந்தி ஸ்டேட் தான். அங்கேருந்து வந்து இங்கே வராங்க, வேறு வழி இல்லை, அவங்களுக்கு வேலையே கிடைக்கல. அதனால ஜார்க்கண்டுங்கிறது பீகார், பீகார்லேருந்து பிரிஞ்சு போனது பேர் தான் ஜார்க்கண்ட். ஸோ இவங்கெல்லாம் வராங்க, வேறு வழி இல்லை. இப்போ ஒரிசாங்கிறது ஆக்சுவலாக ஹிந்தி ஸ்டே ஸ்பீக்கிங் ஸ்டேட் கிடையாது, ஆனால் எல்லாருமே அங்கே ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. ஸோ எங்கெல்லாம் ஹிந்தி ஜாஸ்தி இருக்கோ அங்கே டெவலப்மெண்ட்டே இல்லை, எங்கெல்லாம் இங்கிலீஷ் நல்லா இருக்கோ அங்கெல்லாம் பயங்கரமாக டெவலப்மெண்ட் இருக்குன்னு கரெக்டாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஐடி செக்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கிலீஷ் இருந்தால் தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். இப்போ இன்ஜினியர்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் கூட எல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜி அந்த சம்பந்தமான புக்ஸு, மேனுவல்ஸு எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும்.
ஹிந்தியை வந்து அந்தளவுக்கு டெவலப் பண்ணவே முடியாது. போகிறதுக்கு ஹிந்தி திணிப்புங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாகிட்டு இருக்கு, அது ஒரு தனி கதை. ஆனால் தமிழ்நாடு பொறுத்து மட்டும் இவ்வளோ தூரம் டெவலப் பண்ணதுக்கு அடுத்தது அவர் என்ன சொல்கிறார், ஹெல்த். ஹெல்த் வந்து மிக மிக அருமையாக ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம டெவலப் பண்ணிட்டோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறது மட்டும் இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன்லாம் வாங்கியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இருக்கிற ஷோலிங்கர்லேயே ஒரு அருமையான ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கே ப்ரைவேட் கிளினிக்கு யாருமே போகிறதில்ல. இங்கே பக்கத்தில் கொடைக்கல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் நிறையா குழந்தைங்க பிறக்கிறது. சாதாரண மக்கள் அவங்களுடைய குழந்தைங்கள்லாம் அங்கே தான் பிறக்கிறது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறக்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே தான் அவங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறாங்க. ப்ரீ நே இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அந்த லேடிக்கெல்லாம் இது உண்டு, அலவன்ஸ் உண்டு. ஸோ அப்புறமும் கூட விதவிதமான ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. அதனால குழந்தைங்களோட படிப்புக்கு எல்லா விதமான இன்சென்டிவ்ஸும் கொடுக்குறாங்க. இப்போ போகிறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேறு கொடுக்குறாங்க. ஸோ ஸ்கூல் என்ரோல்மெண்ட் வந்து ஃபிகர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக ஏறிட்டே இருக்குது தமிழ்நாட்டில். இப்போவே எயிட்டி பர்சன்ட்டை தாண்டியாச்சு. செகண்ட் டு கேரளாங்கிறாங்க. கேரளா தான் நம்பர் ஒன். சரி, பர்த் கண்ட்ரோல் அதே தான் அவரும் சொல்கிறார். பர்த் கண்ட்ரோல் எக்கச்சக்கமாக டிக்ளைன் ஆகிடுச்சு தமிழ்நாடுலையும் சரி கேரளாலையும் சரி. அதனால அவங்களுக்கு ரிசோர்ஸஸை ஈஸியாக டிப்ளாய் பண்ண முடியும். அப்சல்யூட் பாவர்ட்டிங்கிறது ஜீரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாடை பொறுத்த மட்டும் அப்சல்யூட் பாவர்ட்டிங்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் அட்லீஸ்ட் அந்த இருபது கிலோ அரிசி கொடுக்குறாங்க. அது எந்த ஆட்சியிலையும் நல்ல விதங்க நல்ல விதமாக பண்ணிட்டாங்க. ஐம்பது அறுபது வருஷமாக இரண்டு கட்சிகள் தான், அது உங்களுக்கே தெரியும் எந்த கட்சின்னா, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். யார் ஆட்சி செய்தாலும் நல்லது தான் செஞ்சுருக்காங்க. முட்டை போட்டாங்க, முட்டை வந்து மிட் டே மீல்ஸில் கொண்டு வந்தாங்க. இப்போ என்னடான்னா இப்போ காரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு school bus free, uniform free, எல்லாமே ஃப்ரீ. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாம் படிச்சுட்டு மேலே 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 படிச்சுட்டு போயிடுறாங்க. சரி, இது தவிர நிறைய விஷயங்கள் அவருக்கு புரியுதோ இல்லையோ நம்மளுக்கு புரியும். உதாரணத்துக்கு கோட்டா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது ராஜஸ்தானில். உங்களுக்கு கேட்கலாம், நீங்கள் கேட்கலாம், கோட்டா மாதிரி நம்ம ஊரில் ஏதாவது ஒரு ஊர் இருக்கான்னு. உங்கள் எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா நிறைய பேருக்கு இது புரியவே மாட்டேங்கிறது. தமிழ் குறிப்பாக அந்த சைடு மதுரை அந்த பக்கம்லாம் இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்குன்னு புரியாது. நாமக்கல், ராசிபுரம் இந்த பெல்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு பதினஞ்சு கா டியூஷன் சென்டர் இருக்கும். இல்லாட்டா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூட் மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் ப்ளஸ் டூவில் வந்து அந்த குழந்தை வந்து பசங்க வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதில் வந்து ஹை மார்க்ஸ் வாங்குறது கொஞ்சம் மிலிட்ரி டிசிப்ளின் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ரொம்ப ஹை மார்க்ஸ் வாங்கி இன்ஜினியரிங் காலேஜ், குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போகணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். ஸோ இதுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா மார்க்கெட் இருக்குது.
ஏன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து லாங்குவேஜ் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதில் வந்து ஆப்ஷனலில் வந்து அவங்க வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கூட எடுத்து படிக்கக்கூடிய வசதி வந்தாச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் அண்டு கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இந்த நாமக்கல் ஏரியாவில் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அந்த சைடு போனீங்கன்னா மணப்பாறை முறுக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி கோவில்பட்டி அந்த பக்கமாக கடலை மிட்டாய், அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியா, ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்னா பால்கோவா, எல்லா இடத்துலையும் எது இருக்கோ இல்லையோ கோவில் இருக்குது. ஸோ அது ஒரு ரிலீஜியஸ் எக்கனாமிங்கிறது இன்னும் நிறைய பேர் அவரே அதுக்கு புரிஞ்சுக்கிட்டாருன்னு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. ஆனால் ரிலீஜியஸ் எக்கனாமிங்கிறது எக்கச்சக்கமான பணத்தை நம்மளுக்கு கொண்டு வருது, இன்க்ளூடிங் டூரிஸ்ட் ரெவென்யூன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை, இதை சுற்றி நடக்கிற விஷயங்கள், நடக்கிற கடை கடை வியாபாரங்கள், அங்கே இருக்கிற ம மீன் மக்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, ஆயிரக்கணக்கான மக்கள் டெய்லி வராங்க. இதனால அங்கே பயங்கரமாக டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் இருக்குது. ஹிந்திக்காரங்க மட்டும் இல்லை, ஃபாரினர்ஸ் எக்கச்சக்கமாக வராங்க. ஸோ இதை தவிர ஊட்டி இருக்குது, கொடைக்கானல் இருக்குது, பெரிய ஹில் ஸ்டேஷன், ஏற்காடு இருக்குது, இப்போ ஒரு லோக்கல் டெவலப் பண்ணிட்டாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் பக்கத்தில் ஏலகிரி ஹில்ஸ்னு ஒரு இது இருக்குது. இதை விட முக்கியமானது என்னென்னா, அந்த காலத்தில் இந்த ஐம்பது வருஷமாக இவங்க பயங்கர டெவலப் பண்ணி ரோட்ஸை நல்லா உருவாக்கினதுனால best managed urban transport in India அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறதுக்கு கஷ்டமே பட வேண்டாம். இப்போது பொங்கல் போகிறாங்க, நாகர்கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களே இப்போ கவர்மெண்ட்டே வந்து மூவாயிரம் பஸ்ஸு விட்றாங்க, ப்ரைவேட் பஸ்ஸையும் சேர்த்து விட்றாங்க இந்த வருஷம். ஸோ யாருமே ஒன்றும் கஷ்டப்பட்ட மாதிரி தெரியல, எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டு தான் வந்திருக்காங்க, பொங்கலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பல விதமான கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு பெரிய எக்கனாமி இருக்குது. மேரேஜ் மார்க்கெட் இருக்குது, எக்கச்சக்கமான கேட்ரிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்தாச்சு புதுசு புதுசாக. அதுக்குன்னு ஒரு புது மார்க்கெட்டெலாம் டெவலப் ஆகிடுச்சு. இப்போ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அதுலேயும் பயங்கரமாக படிப்புலாம் நம்ம ஊரில் தான் இருக்குது. The best man best course in event management அப்படின்னு சொன்னால் அது நம்ம ஊரில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. B S C visual communication from Loyola College Madras அப்படிங்கிறது தான் நம்பர் ஒன் இன் இந்தியா. அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே அந்த காலேஜ் தான், இன்றைக்கும் அது நம்பர் ஒன். இந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழ்நாடை பொறுத்த மட்டும் நாம் பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்றளவும் இருக்கின்றன. இதனால தான் நம்ம இவ்வளோ டெவலப்டாக இருக்கிறோம். இதனால மட்டுமல்ல, ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லை, அக்ரிகல்ச்சர், நம்மளுக்கு கிராமத்து பொருளாதாரம் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு தேனி காலேஜுக்கு போயிருந்தேன். அங்கே உங்களுக்கு எல்லாம் நான் வேலை வாங்கி தரேன், இண்டஸ்ட்ரியில் வேலை நிறையா வேகன்சி இருக்குது, டிவிஎஸ் குரூப்பு மாதிரி கம்பெனிஸில் ஆள் தேடுறாங்க, நீங்கள் வரீங்களான்னு கேட்டால் ஒரு பையன் கூட கையை தூக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அங்கே கிராமத்து பொருளாதாரம், ஒவ்வொருத்தருக்கும் நிலம் இருக்குது, இல்லாட்டா வேறு ஏதோ ஒரு வருமானம் இருக்குது, அவங்களுக்கு சொந்த வீடு இருக்குது, அவங்க எதுக்கு இங்கே வந்து கஷ்டப்படணும்னு கேட்குறாங்க. அங்கேயே அவங்களுக்கு உண்டான பொருளாதாரம் அங்கேயே இருக்குது.
ஸோ இந்த தேனி பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க யாருமே வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ சென்னை வந்து ஓரளவுக்கு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துடுச்சுன்னு தோன்ற அளவுக்கு வந்தாச்சு. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க அங்கங்கே இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திருப்பூரில் இவ்வளோ பெரிய ஐடி இது வந்ததுன்னா அங்கே இருக்கிறவங்க அங்கே தானே இருப்பாங்க. தஞ்சாவூரில் வந்தாச்சு. அவங்க சொல்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, நாங்கள் எதுக்கு இப்போ மெட்ராஸ் போனோம், நாங்கள் தஞ்சாவூர்லேயே இருக்கோம், ஐடி கம்பெனியில் இங்கே வந்தாச்சு. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக பிபிஓ டெவலப்மெண்ட் இருக்குது. பிபிஓ எக்கச்சக்கமாக வந்தாச்சு. ஷோலிங்கர் இந்த சின்ன ஊரில் ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு பிபிஓ இருக்குது. இங்கே குறைஞ்சபட்ச சம்பளம் பத்தாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. அதை தவிர சாப்பாடு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இங்கே டெவலப்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போது நிறைய பேருக்கு இது புரியவே மாட்டேங்கிறது. அங்கே வேலை செய்கிற பெண்ணுங்களோட நான் பார்த்து பேசியிருக்கேன். இந்த நாற்பது ஐம்பது பஸ்ஸு இந்த ஊர்லேருந்தே போகிறது, வெவ்வேறு ஊர்லேருந்து போகிறது, நானூறு நா ஐநூறு பஸ்ஸு போகிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ரீபெரும்புத்தூருக்கு ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமாக பஸ்ஸு போகிறது. அவங்க நைட் ஷிஃப்ட்டும் போகிறாங்க. ஸோ அந்த பெண்ணுங்களோட பேசும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஊரில் வந்து ரெண்டு பேர் வேலை செய்கிறோம் ஒரே குடும்பத்தில். ஸோ எங்களுக்கு வந்து சாப்பாடு அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறதுனால பஸ்ஸும் ஃப்ரீ. ஸோ எங்களுக்கு ஓரளவுக்கு கையில் பணம் தங்குறது, இப்போ ஒரு கிட்டத்தட்ட இப்போ லெவன் தௌசண்ட் தங்குறது மாதத்துக்கு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா சிட்டு போட்டு நாங்கள் வீட்டில் வீட்டை ஒரு ரூமை டெவலப் பண்ணிட்டோம். அடுத்தது இன்னும் ஒரு ரூமை கட்டுறதுக்கு. ஸோ இருக்கிற கிராமத்து வீடை இடித்து கட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி டெவலப்மெண்ட்டெல்லாம் குட்டி குட்டி கிராமங்களில் நடக்கிறது. இதனால அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ் டெவலப் ஆகுது, இல்லாட்டா அவங்க எஜுகேஷ்னல் லெவல் டெவலப் ஆகுது. அது ஒரு பொண்ணு சொல்கிறது, நான் ஆல்ரெடி பிஎடும் படிச்சுட்டு இருக்கேன், ஸோ நாளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உங்களுக்கு உடனே வேலை கிடைக்கும், இந்த மாதிரி பிளானிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வசதிகள்லாம் நம்ம ஊரில் இருக்கிறதுனால தான் இந்தியா, நம்ம Tamil Nadu is the second largest economy in இந்தியான்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பொருளாதாரம் நம்பர் ஒன் மகாராஷ்டிரா, அதுக்கு அடுத்தது நம்ம தான். ஸோ அது கூட பாம்பே தான் எக்கச்சக்கமாக டெவலப் ஆச்சு. அதனால அவங்களுக்கு பொருளாதாரம் இருக்குது. ஒரு ஸ்டேஜில் சென்னையும் கிட்டத்தட்ட பாம்பே மாதிரி வந்ததுன்னா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்தது புதுசாக ஒரு ஏர்போர்ட் கொண்டு வராங்க. அங்கே சில வெக்க சில கஷ்டங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவங்களுக்கு தான் காம்பன்சேஷன் கொடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாங்க, ஹவுசிங் கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் அடங்கிடும். இன்னும் கொஞ்சம் நாளில் அந்த ஒரு பத்து வருஷத்தில் அந்த ஏர்போர்ட் வரும்போது நம்மளுக்கு பெருமையாக இருக்கும். இங்கேருந்து டேரெக்டாக எல்லா ஃப்ளைட்ஸும் அமெரிக்கா அந்த மாதிரி ஊருக்கு போகும். அதுக்குள்ளே டெவலப்மெண்ட் ஜாஸ்தியாகி நிறைய கம்பெனிஸ், புது கம்பெனிஸ் இங்கே வந்துடும். ஸோ வந்தாச்சுன்னா சென்னை இன்னும் பயங்கரமாக டெவலப் ஆகிடும். மற்ற ஆல் ஏர்போர்ட்ஸ் இப்போவே கோயம்புத்தூர் அவ்வளோ ஃபாஸ்ட்டு டெவலப்மெண்ட் இருக்குது. அடுத்தது இப்போ மதுரை இருக்குது. மதுரை ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டுருக்கு. திருநெல்வேலி டெவலப் ஆகிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் ஸ்கூல்ஸு, காலேஜஸ் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சர்வீஸ் செக்டர் எக்கச்சக்கமான எம்ப்ளாய்மெண்ட், எங்கே பார்த்தாலும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், எங்கே பார்த்தாலும் கடை. நான் சின்ன ஊருக்கெலாம் போனால் கூட தேனி மாதிரி ஊரில் கூட ஒரு நாற்பது கடை பார்த்தேன், செல்ஃபோன் கடை.
ஒரு நாலு ஒரு மினிமம் ஒரு பன்னெண்டு ஹோட்டல் பார்த்தேன். அது அஃப்கோர்ஸ் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சேர்ந்து சேர்ந்து தான் இருக்குது. ஒன்று ரெண்டு பெருசாக எக்ஸ்க்ளூசிவ் வெஜிடேரியனும் இருக்குது. அதை தவிர முக்கியமானது என்னென்னா கேரளா பக்கத்தில் இருக்குது. அதனால டூரிஸ்ட் டிராஃபிக் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ஹோட்டல் வச்சா அங்கே நஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எக்கச்சக்கமான பேர் கேரளாலேருந்து வராங்க. ஸோ இங்கேருந்து போகிறாங்க, அதுவும் இருக்குது. ஏன்னா கேரளா பஸ்ஸும் கேரளாவுக்கு போகிற தமிழ்நாடு பஸ்ஸையும் பார்த்தேன். இந்த மாதிரி பயங்கரமான டெவலப்மெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால தான் நம்ம second largest economy in India. இது மட்டும் இல்லை, because both education and health அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம். ரோட் டெவலப்மெண்ட்டுக்கு அந்த காலத்துலேருந்தே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம். பஸ்ஸு டெவலப்மெண்ட், பஸ்ஸு எக்கச்சக்கமான பஸ்ஸஸ் விட்டாச்சு, மினி பஸ்ஸஸ்லாம் விட்டாச்சு. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் மட்டும் இன்னும் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டுருக்கு. இந்த ரீசன்ஸ்னால தான் நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இதோட இதை வந்து நான் எந்த இதுலேருந்து நான் இதை பார்த்தேங்கிறத நான் அந்த வயருங்கிற வீடியோவையும் நான் இதோட அட்டாச் பண்ணி விட்டுறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ நீங்கள் அது இங்கிலீஷில் இருக்க, நீங்கள் தயவு செஞ்சு அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அந்த புக்கு எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அதுலேருந்து இன்னும் நிறையா விஷயங்கள் எடுத்து இன்னும் அடுத்த வீடியோஸில் அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு நம்ம ஆதரவு கொடுங்க, இது மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. Thank you.